அதிகமான டிஜிட்டல் திருட்டில் ஈடுபடும் நபர்களில் நம்பர் 1. இதெல்லாம் புதுசாக வர சர்வே, நீங்கள் வாங்கின பட்டங்கள் இதெல்லாம். கேட்டால் நாங்கள் அதில் நம்பர் 1, இதில் இதெல்லாம் நீங்கள் நம்பர் 1 தான். தற்கொலையில் நம்பர் 1, அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நம்பர் 2, அதிகமாக வட்டி கட்டுறதுல நம்பர் 1. இப்படி சொல்லிக்கிட்டே அடிக்கிட்டே போகலாம். இதை பற்றி பேச மாட்டாங்க. என் கூட பேசிட்டு இருந்த பெண்ணை வந்து ஒருத்தரை அடித்து இழுத்துட்டு போயிட்டாங்க சார், என்னை மண்டை அடித்து அருவாளை வெட்டிட்டாங்க சார், அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சோ தெரில சார், பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறான். காவல்துறை இறங்கி தேடுறாங்க. தேடிட்டு அப்படி இப்படி பார்க்குறாங்க. இருட்டு ஒம்பரா இருக்குது, புதரா இருக்குது, சுவர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு திரும்பி போயிட்டு அந்த பெண்ணே மயக்க தெளிஞ்சு எழுந்துச்சு குடியிருப்பு பகுதிக்கு போய், நான் கேட்குறேன், பெரிய இருட்டான பகுதியாகவே இருக்கட்டும், புதர் மண்டிய பகுதியாக இருக்கட்டும், நீங்கள் தான் 100 போலீஸ் போயிருக்கீங்களே, கூட ரெண்டே ரெண்டு மின்சாரம் வழங்கக்கூடிய வேனை எடுத்துகிட்டு போய் டோட்டல் மின்சாரத்தை பீச்சிங்கன்னா பண்ணணும். அவ்வளோ பெரிய ஸ்டேடியத்தில் கிரிக்கெட்டை லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. இது நடுவில் டே நைட் மேட்ச்சில் போய் பாருங்க, லட்சக்கணக்கான பேர் ஒரு ஸ்டேடியத்தில் நின்று பார்க்குறாங்க. அதுக்கு நீங்கள் ஏன் லஞ்சம் வாங்கி நீங்கள் நடத்த விட்றீங்களான்ற கேள்வி எழுதா இல்லையா? இப்போ இங்கேருந்து அங்கே போயிட்டு அந்த சரக்கு, இது நார்மலாக நடக்கிறதா. 10 மணிக்கு மேலே சரக்கு கடையில் என்ன கேட்பான், சார் சரக்கு எங்கே சார் கடை, இங்கே போயா இருக்கும், நம்மளுக்கு நம்ம பேக்கில் ஓட்டுறான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கேட்பான், குடியாரணும் நேராக அங்கே போயிருக்கான். மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஜவஹர்லால் எங்கே போனார்? மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் எங்கே போனார்? முஸ்லீம் லீக் என்ன பண்ணிட்டு இருக்கு? எங்கனையா பண்றீங்க நீங்களா? ஆவுனா இங்க ஆந்திராஸ்ல அது நடந்தது, யூபியில் இது நடந்தது, மத்திய பிரதேசத்தில் அது நடந்ததுன்னா ஒரு மெழுகுவர்த்தியை தூக்கிட்டு போறீங்களா கவர்னர் மாளிகைக்கு? போறீங்களா இல்லையா? ஆவுனா ஒரு மெழுகுவர்த்தி தூக்குறீங்களா இல்லையா? தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி அந்த நன்றிக்கு நீங்கள் அன்று அந்த பொதுக்குழுவில் என்ன சொல்லணும்? நாங்கள் துவண்டிருந்த நேரத்தில், நாங்கள் சட்ட ரீதியாக பாதிக்கப்பட்ட நேரத்தில் எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களை இந்த நிலைமைக்கு மீட்டெடுத்த அனைத்து கட்சிகளுக்கும் நன்றியை தெரிவிக்கணும். தெரிவிச்சிங்களா? அப்புறம் நீங்கள் சைக்கிளில் போனீங்க, கருப்பு சிவப்புல போனீங்க, நன்றி இல்லை நன்றி இல்லைன்றீங்க. உங்களுக்கு நன்றி இருக்கா? நான் கேட்குறேன், உங்களுக்கு நன்றி இருக்கா? நாயனார் அவர்கள் போட்டோவும் விஜய் போட்டோவும் போட்டு அவர் கூட்டங்களில் கொடியேற்றதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேணும். அப்போ விஜய் வந்து பொது வழியில் சொல்லுங்க, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எங்கள் தொண்டர்கள் கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் அவங்களோட கூட்டணி இல்லை என்று நீங்க அன்றைக்கே மறுப்பு சொல்ல வேண்டியதுதானே? அன்னைக்கு பல்ல இழிச்சுதா கேட்போம்ல கேள்வி. ஏன் வாய் மூடி மௌனமா இருந்தீங்க? வீட்டுல பம்பி போட்டு கும்பிட்டு இருந்தீங்களா? நம்ம இன்னும் எந்த கூட்டணி இன்னும் முடிவு பண்ணல, நீ எதுக்கு அங்க போய் கொடி காட்டுற? சொல்ல வேண்டியதானே. ஆதவ அர்ஜுனா எங்க போய் நீங்க இப்ப நன்றின்னு பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? 10 வருஷமா திமுக பெயிண்ட் அடிச்சுட்டு, 2 வருஷமா விடுதலை சிறுத்தையில பெயிண்ட் அடிச்சு எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இப்ப இந்த கட்சியில இருந்து முட்டாகல. நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன், திமுகவுடைய பி டீம் ஆதவ் அர்ஜுனா.
அப்பா என்று பெருமையாக வந்துட்டு பாத்தீங்கன்னா விளம்பரம்லாம் கொடுத்திருந்தாரு. நான் தன்னை வந்துட்டு இளைஞர்கள் பட்டாலுமே அப்பா அப்பா என்று அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா கோவையில ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார். இது தமிழகத்தையே உலுக்கி இருக்கு. பாலியல் வன்கொடுமைன்றது மீண்டும் எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து நாம் பார்க்கறது தனிப்பட்ட முறையில் பார்க்கறத விட தமிழ்நாட்டு மக்களாக மிகப்பெரிய ஒரு கோவக்கணலாக காவல்துறை மேல் இருக்கிறாங்க. சம்பவம் நடந்த இடத்துக்கு போனதே லேட்டாக போனாங்க. கேட்டால் காவலன் செயலி வச்சுருக்கேன், அக்கா போலீஸ் வச்சுருக்கேன், ப்ரோ போலீஸ் வச்சுருக்கேன், ஜிபிஎஸ்ஸை பொருத்தியிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன், மகளிர் உரிமை தொகையை கொடுத்துருக்கேன், காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுக்குறேன், மகளிருக்காக வந்து பஸ் விட்ருக்கேன், கலைஞர் மகளிர் உதவித்தொகை கொடுத்துருக்கேன்னு சும்மா தம்பட்டை அடிக்கிறாங்க. தவிர பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறதா இல்லையா? திமுக தமிழ்நாட்டில் 2021 இப்போ வரையும் ஆட்சி செய்கிறப்ப இங்கே வந்து சிறுமிகளுக்கானும் பெண்களுக்கானும் குற்றச் செயல்கள் 60% வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. அதற்கு என்ன பதில் இவங்க? நாங்கள் அதில் ஃபர்ஸ்ட் இதில் ஃபர்ஸ்ட்ன்றாங்களே, நாங்கள் சொன்ன ஃபர்ஸ்ட் எல்லாம் அவங்க அதிலே மார்பக புற்றுநோயில தமிழகம் நம்பர் 1, சிறுநீரகம் திருடுறதுல நம்பர் 1, கல்லீரல் திருடுறதுல நம்பர் 1, நாய்க்கடியில நம்பர் 1, தற்கொலையில நம்பர் 1, அதிகமான டிஜிட்டல் திருட்டில் ஈடுபடும் நபர்கள்ல நம்பர் 1. இதெல்லாம் புதுசா வர சர்வே, நீங்க வாங்கின பட்டங்கள் இதெல்லாம். கேட்டா நாங்க அதுல நம்பர் 1, இதுல இதெல்லாம் நீங்க நம்பர் 1 தான். தற்கொலையில நம்பர் 1, அதிகமா கடன் வாங்கிய மாநிலம் நம்பர் 2, அதிகமா வட்டி கட்டுறதுல நம்பர் 1. இப்படி சொல்லிக்கிட்டே அடிக்கிட்டே போகலாம். இதை பத்தி பேச மாட்டாங்க. நாங்க 11.41% உயர்ந்துட்டோம். நாங்க கேட்கறது இப்ப இந்த கோவை பிரச்சனை முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் வந்து குற்றவாளியை சுட்டு பிடிச்சிட்டீங்க. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தெளிவான ஒரு கேள்வி வைக்கிறாரு. இன்னைக்கு காவல்துறை ஆணையராக இருக்கவருக்கு அதை பத்தி பதில சொல்வார், பார்த்தா சொல்ல மாட்டேன்றார். 11:30 மணிக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க. அந்த 11:30 மணிக்கு அந்த பையனுக்கு முழிப்பு வந்துருச்சு. அவன் வந்து காவலன் செயலியை அழுத்தி 100க்கு அடிச்சு போலீஸ்ட்ட சொல்றான். போலீஸ் உடனே தனிப்படையை வச்சு தேடுறாங்க. எத்தனை பேர் தேடுறாங்க? 100 பேர் தேடுறாங்க. தம்மா துண்டு இடத்துல 100 பேர் தேடுறாங்க. 100 பேர் தேடிட்டு கண்டுபிடிக்க முடியல, திரும்பி போயிடுறாங்க. எப்படி பாருங்க, ஒரு பெண்ணை வந்து ஒரு நபர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். பேசிட்டு இருந்த பெண்ணை வந்து ஒருத்தர் அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க சார், என்னை மண்டையை அடிச்சு அருவாளை வெட்டிட்டாங்க சார், அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சோ தெரியல சார், பயமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றான். காவல்துறை இறங்கி தேடுறாங்க. தேடிட்டு அப்படி இப்படி பாக்குறாங்க. இருட்டு ஒம்பரா இருக்கு, புதரா இருக்கு, சுவர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு திரும்பி போயிட்டு அந்த பெண்ணே மயக்க தெளிஞ்சு எழுந்துச்சு குடியிருப்பு பகுதிக்கு போய் கதவை தட்டி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட உதவி கோர்றான். அதுக்கப்புறம் அந்த பொதுமக்கள் வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸு போய் அவங்கள காப்பாற்றி அதுக்கப்புறம் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறீங்கன்னா அப்போ வந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்களே நேரடியாக போய் நிவாரணம் பெறணுமா? அதுதான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு. 4.5 மணி நேரம் போலீஸ் அங்கு என்ன தேடியது? ஃபர்ஸ்ட் வருது கோவை ஆணையர் என்ன சொல்றாரு? பெரிய சுவர் இருந்துச்சுன்னார். அப்புறம் பெல்ட்டி அடிச்சுட்டு சின்ன சுவர்னார். பெரிய இருட்டான பகுதி பொதரா மண்டி இருந்துச்சுன்னார். நான் கேட்குறேன், பெரிய இருட்டான பகுதியாகவே இருக்கட்டும், புதர் மண்டிய பகுதியாக இருக்கட்டும், நீங்கள் தான் 100 போலீஸ் போயிருக்கீங்களே, கூட ரெண்டே ரெண்டு மின்சாரம் வழங்கக்கூடிய வேனை எடுத்துகிட்டு போய் டோட்டல் மின்சாரத்தை பீச்சிங்கன்னா போடணும். அவ்வளோ பெரிய ஸ்டேடியத்தில் கிரிக்கெட்டை லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. இது நடுவில் டே நைட் மேட்ச்ல போய் பாருங்க, லட்சக்கணக்கான பேர் ஒரு ஸ்டேடியத்தில் நின்று பார்க்குறான். அந்த பொண்ணு குற்றால அருவியில போயில அந்த பாறை இடையில சிக்கிக்கிச்சா, இல்லை பெஹல்காம் மாதிரி உயரமான காஷ்மீர் மலையில போய் மாட்டிக்கிச்சா, பனிச்சரிவுல மாட்டிக்கிச்சா, இல்லை உத்தரகாண்ட்ல நிகழ்ந்த வந்து படிப்பொழி மேக வெடிப்புல அதிகமா மழை பெஞ்சு ஒட்டுமொத்தமா நிலச்சரிவு ஏற்பட்டு அதுல போய் புதஞ்சிக்கிச்சா? கேட்பாங்களா அந்த கேள்வி? இல்ல காட்டாட்டு வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டதா? குவாரி உள்ள விழுந்துருச்சா? எல்லாம் கேட்பாங்களா? எதுவுமே இல்ல, வெட்ட வெளியில காணோம். நான் சொன்ன இதுல தேடுறதுக்குனாச்சும் இருட்டா இருக்கு, ஹெலிகாப்டர் வேணும், தீயணைப்பு படையெல்லாம் வரணும், தேடணும்னு சொல்றான். பொட்டலா வெட்ட வெளியில இருக்கிறதுல போய் தேடலனா அப்ப காவல்துறை ஆணையர் பொய் சொல்லுகிறார், நேரடியாக குற்றம் சாட்டுறேன். வந்திருப்பாங்க, தேடி இருப்பாங்க, ஆளை காணோம், வீட்டுக்கு போங்க. அப்ப எப்படி அந்த மனசு வருது காவல்துறைக்கு? ஒரு பெண்ணை வந்து அவலமா ஒருத்தர் இழுத்துட்டு போயிருக்கான், என் மண்டையை உடைச்சிருக்கான், என்னுடைய ரத்தத்தை பார்த்துட்டு என்னை வெட்டு பண்ணிட்டு ஒரு பெண்ணை பலவந்தமா இழுத்துட்டு போயிருக்கான். 3 பேரும் கஞ்சா குடிக்கிங்க, 3 பேருமே ஃபுல்லா குடிச்சிருந்தா சுயநினைவற்ற மிருகங்களாக இருக்கிறாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு என்ன ஆயிடுச்சு? அந்த பெண்ணுக்கு பாகமனப்படுத்திட்டானா, கெடுத்துட்டானா, கொன்னுட்டானா, என்னன்னே தெரியாதுங்க. அப்ப அந்த பதவிப்பு இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு ஏன் இல்ல? கேள்வி எழுப்புமா இல்லையா? மனம் நமக்கு பதைக்குதா இல்லையாங்க? இப்போ நீ ரோட்ல போறீங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணை இழுத்துட்டு போயிட்டான்னு சொன்னா சாதாரண ஒரு சாமானியன் பதப்பதிக்கிங்க, இருங்க நாங்க வர பாக்குறேன், இருங்க நான் 10 பேரை கூப்பிட்டு வரேன், இருங்க நான் என்னன்னு கேட்கறேன்னு பாப்பானோ இல்லையா? அப்ப ஒரு போலீஸ் 4.5 மணி நேரம் என்ன தேடினீங்க அங்க நீங்க? நான் சொன்ன இந்த இக்கட்டான இயற்கை சீற்றங்களுக்காக அந்த பெண்ணு பாதிக்கப்பட்டாளா? இன்னைக்கு பாருங்க, எல்லா சேனல்லையும் அந்த சம்பவம் நடந்த இடத்த காட்டுறாங்க. வெட்ட வெளியா இருக்கு, பொது வெளியில ஒண்ணும் கிடையாது, சோறும் கிடையாது, போதரும் கிடையாதுங்க. அப்ப காவல்துறை ஏன் தேடவில்லை அப்படின்ற ஒரு கேள்வியை வக்கற்ற காவல்துறையா இருக்குன்னு சொல்லி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர் பழனிசாமி கேட்கிறாரு. அதற்கு இந்த தமிழக அரசு பதிலே சொல்லல. அப்ப நான் எல்லா மீடியாலையும் சொல்ற மாதிரி இனத்துக்கு வாக்கரிசி போடதான் இந்த அரசாங்கம் லாய்க்கு தவிர வருமுன் காப்புன்னு எதுனா ஒண்ணு இருக்கா? அதே இடத்துல 2016 18ஆம் ஆண்டு டாஸ்மாக்ல ஒரு கொலை நடந்திருக்கிறது. அதே இடத்துல 2019 ஒரு கொலை நடந்திருக்கிறது. சட்ட விரோதமாக ஒரு மதுபான கடை அங்க இருக்கிறது. எப்படிங்க அதை அனுமதிச்சிங்க போலீஸ்? இப்ப கேட்டார்களே, நாங்க பெட்ரோல் போன பிறகு அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. பெட்ரோல்ன்றது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போகணுமா? 2 தடவை போனோம். பெட்ரோல்ன்றது 2 தடவை போனோம். ஒரு எஸ்பி கீழே 6 இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, 6 காவல்துறை அந்தந்த ஜார்ஃபி லிமிட்டுக்குள்ள என்னென்ன குற்றச்செயல் நடக்குதோ பெட்ரோல் போயிட்டு போயிட்டு வரணும். அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்து நாங்க வச்சிருக்கோம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க ஈஸியா தப்பிக்கிறதுக்கு நாங்க பெட்ரோல் வந்துட்ட பிறகு சம்பவம் நடந்துருச்சுங்க, அப்ப திருப்பி போக மாட்டீங்களா? அப்ப நான் வந்து போலீஸ் அதிகாரிகளை கேட்கிறேன், மாண்புமிகு போலீஸ் துறை கைவசம் இருக்கு மாண்புமிகு முதலமைச்சரை கேட்கிறேன், அங்க சட்ட விரோதமாக ஒருத்தர் மதுபானம் விற்கிறானே, அப்ப அந்த மதுபானம் விற்கிற சட்ட விரோதமா விற்கிற கடைக்கு அங்க இருக்க கவுன்சிலர் தெரியாம இருக்கிறதா? அங்க இருக்க சட்டசபை உபயோகி தெரியாம இருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு தெரியாம இருக்கிறதா? அங்க இருக்க காவல்துறைக்கு தெரியாமல் அது நடைபெறுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்ப எல்லோருக்கும் தெரிந்தே நீங்க வந்து 10 மணிக்கு மேல கடையை மூடினா இது எப்படி நடந்திருந்த இன்சிடென்ட் வந்து கேட்டுக்கோங்க. ஒருத்தன் குடிக்கிறான், ஜெயில இருந்து வெளியே ரிலீஸ் ஆகி வரான். ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்து அவனுக்கு கண்காணிக்கணுன்றது தனி ரூலே இருக்கு. அது கண்காணிக்க தவறிட்டாங்க காவல்துறை. அது ஃபர்ஸ்ட் தப்பு. வரான், துடியலூர்ன்ற ஒரு ஊர்ல போய் குடிக்கிறான். குடிச்சு முடிச்சுட்டு அவனுக்கு போதை பத்தல, நல்லா தெரிஞ்சுக்கங்க, போதை பத்தல. பக்கத்துல இருக்கவங்கள கேட்கறான். ஏன்னா அவன் சொந்த ஊர் கோயம்புத்தூர் கிடையாது, சிங்கம்புணரி, அவன் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவன். போதை பத்தல. அவனுக்கு தெரிஞ்ச கிரிமினல்கிட்ட கேட்கறான், மாப்பிள்ள இந்த மாதிரி எனக்கு தண்ணி வேணும், போதை பத்தல, டாஸ்மாக் கடையை மூட்டாங்க, உனக்கு இப்ப சரக்கு வேணுமா? நான் சொல்ற இடத்துக்கு நேரா போ, சரக்கு ரெடியா இருக்கும். எங்க? கோவை விமான நிலையத்துக்கு பின்னாடி போ, சட்டவிரோதமாக ஒருத்தன் சரக்கு அங்க வித்துட்டு இருக்கான். அவன் ஏன் அங்க வரான்? நல்லா கேளுங்க. பின்புக்கமா கோவை விமான நிலையத்தை பின்புகமா கார்ல உட்காந்து இவங்க 2 பேர் பேசுற இடத்துல இந்த 3 பேருக்கு என்ன வேலை? அது என்ன பொருட்காட்சி நடத்துற இடமா? சினிமா தேட்டரா? கடற்கரையா? பூங்காவா? இவங்க என்டர்டைன்மெண்ட் போறதுக்கு அந்த ஏரியா என்டர்டைன்மெண்ட் ஏரியாவா? அப்ப இவன் எதுக்கு போறான் அந்த இடத்துல? அந்த இடத்துல சரக்கு வாங்க போறான். சரக்கு வாங்கினானா குடிச்சானான்றதுக்கு நமக்கு தெரியல, இனிமேல் தான் விசாரணை தெரிய முடியும். ஆனால் அவன் அங்கு செல்வதற்கு காரணம் சட்டவிரோதமாக செயல்பட்ட அந்த மதுபான கடை. பார் இருக்கு, உள்ள மிச்சர் வச்சிருக்கான், அண்டா வச்சிருக்கான், குண்டா வச்சிருக்கான், சுண்டல் வச்சிருக்கான். இன்னைக்கு தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இன்னைக்கு போலீஸ் அதிகாரி எங்களுக்கு தெரியலன்னு சும்மா சொல்றாங்க. பெட்ரோல் போயிட்டு வந்தது, பெட்ரோல் போயிட்டு வந்தது, நாங்க டெய்லி 2 தடவை போனோம்னு காவல்துறை, கோவில் காவல்துறை ஆணையர் சொல்றாரு. பெட்ரோல் போனார்னா அங்க சட்டவிரோதமா மதுபானை கடை இருக்க, அதையே நீங்க கண்காணிக்கல, அதையே நீங்க மூடல, அதுக்கு நீங்க ஏன் லஞ்சம் வாங்கி நீங்க நடத்த விடுறீங்களான்ற கேள்வி எழுதா இல்லையா? அப்ப இங்க இருந்து அங்க போயிட்டு அந்த சரக்கு, இது நார்மலா நடக்கிறதா. 10 மணிக்கு மேல சரக்கு கடைக்கல என்ன கேட்பான்? சார் சரக்கு எங்க சார் கடை? இங்க போயா இருக்கும், நம்மளுக்கு நம்ம பேக்ல ஓட்டுறான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கேட்பான், குடியாரணும். நேரா அங்க போயிருக்கான், ஃபுல்லா சரக்கை ஏத்திருக்கான். இது நடந்ததா நடந்ததான்னு தெரியல. அந்த இடத்தில் நிறைய மது பாட்டில்களும் சிரஞ்சிகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அப்ப தமிழ்நாட்டில் சிந்தட்டிக் ட்ரக் இயல்பாக கிடைக்கிறது, மெத்தபைட்டின் இடையாக கிடைக்கிறது. ஏன்னா மெத்தபைட்டின் ஹோல்சேல தமிழ்நாட்டில் விற்பனை செஞ்சது யாரு? ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லுகிற திமுகவை சேர்ந்த அயலக பிரிவினுடைய துணைத் தலைவர் A1, A2 அவர் தம்பி, A3 director Amir. உண்மைதானே? நீ ஜாமீன்ல தானே இருக்கீங்க, குற்றம் நிரூபிக்கப்பட்டா நீங்க எல்லாம் ஜெயிலுக்குள்ள தானே போனோம், ஜாமீன்ல தானே இருக்கீங்க. அப்ப ஒரு சிரஞ்சி அந்த இடத்துல கிடைச்சிருக்குன்னா அந்த இடத்துல ஈஸியா மெத்தபைட்டின் கிடைக்கிறது, சிந்தட்டிக் ட்ரக் ஈஸியா கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, ஹெரைன் கிடைக்குது, கொக்கைன் கிடைக்குது, அபின் கிடைக்குது. எல்லா சமூக விரோதங்களுக்காக போதை உச்சிக்கான தேவையான எல்லா போதைப் பொருட்களும் தமிழ்நாட்டில் ஈஸியா கிடைக்குதுங்க. மறுக்க முடியுமா? நீங்க சிந்தட்டிக் ட்ரக்கை போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே நினைவு இருக்காதுங்க. இப்போ ஏற்ற மாதிரி இருக்குது, தாயா தந்தையா தாரமா தங்கையா தமையனா எதுவுமே தெரியாதுங்க. ட்ரக் போயிடுச்சுன்னா அவனுடைய மூளை என்ன சொல்லுதோ அதாங்க வேலை செய்வான் அவன். அவன் மூளை இந்த பெண்ணை மானபங்கம் படுத்து இந்த பெண்ணை நீங்க பாலியல் ரீதியா துன்புறுத்தும் கட்டளை அடிச்சுன்னா அதை படி தாங்க அவன் செயல்படுவான். அவனை பத்தி அவனுக்கு எந்த சிந்தனையுமே இருக்காதுங்க. மறுநாள் நம்ம மாட்டுவோம், போலீஸ் நம்மளை பிடிக்கும், நம்மளை போட்டு மிதிக்கும், நமக்கு தண்டனை கொடுக்குன்ற எந்த தாட்டுமே அவனுக்கு இருக்காது. உடனே மறுநாள் ஒரு கதை விடுறாங்க, நாங்க போயிட்டோம் எங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம், 303 சிசிடிவி. என்ன சிசிடிவி பார்த்தா குற்றவாளி கண்டுபிடிப்பீங்களா? தொப்பையை குறைக்குது ஓட மாட்டீங்களா? ஓட மாட்டீங்களா நான் கேட்கிறேன். அங்க ஒரு புதர்ல ஒரு பொண்ணு வந்து இருக்கிறாளா செத்துட்டாளான்னு தெரியல. 11:30 மணிக்கு கம்ப்ளைண்ட் வருது, விடிகாலம் 4:30 மணி வரை நீ 4.5 மணி நேரத்துல உங்க மனசு பதபதிக்கலையா? ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறது உங்க மனசு பதபதிக்கலையா? நீங்கள் எல்லாம் ஒரு பெண்ணை பெற்றவர் தானே. அங்க வந்து லைட் இல்லைன்னா லைட் இறக்கியா, ஹெலிகாப்டர் இறக்கியா? நான் சொல்றேன், ஹெலிகாப்டர் இறக்கியா? தனி விமானம் பிடிச்சி துபாய் போறது இல்லையா அவனுக்கு? இங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanithistalin 40 பேர் செத்து கிடந்தவனுக்கு ஒரு போட்டோ ஷூட் எடுத்துட்டு தனி விமானம் பண்ணி துபாய் போனல, எடுத்துட்டு ஹெலிகாப்டர்ல வச்சு ஃபுல்லா அடி, ஃபுல்லா லைட்டை ஃபுல்லா அடி, அந்த புதருக்குள்ள எங்க இருக்காலும் அந்த பெண்ணுக்கு நிவாரணம் கொடுத்திருந்தா எவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்கும். அப்ப இவர்கள் அந்த பெண்ணை காப்பாற்ற வேணுன்ற என்ற ஒரு நோக்கமும் இல்ல. சமுதாயத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, போய் தேடினாங்க, திரும்பி போயிட்டாங்க. அந்த பெண்ணே போய் சொன்ன பிறகு இவங்க உடனே சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு ஓடுறான், சுட்டேன், பிடிச்சேன். ஏன்னா மக்களுடைய கொந்தளிப்பு இறங்கணும். மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். போக்சோ வழக்கு 18,500 வழக்கு தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. வருஷத்துல கிட்டத்தட்ட 657 கொலை வழக்குகள் பதிவாயிருக்கு. இதெல்லாம் நான் சொல்ல, எங்களோட மாநில தலைவர் நாயனா புள்ளி விவரத்தோட சொல்றாரு.
அதே மாதிரி திருப்பூர், பல்லடம் போன்றதெல்லாம் காட்டுல வேலை செய்யறவங்கள முதியோர்களை தொடர்ந்து வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான நிவாரணம் கேட்கிறோம். இல்ல பெரிய கொலையை பண்ணி ஒருத்தரை போய் அரெஸ்ட் பண்ணி, போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ணி அவங்க ஜெயில வச்சுக்கிறப்ப அவங்களோட வாக்குமூலம் வாங்குறப்ப, சார் அந்த இடத்துலயும் நாங்க தான் சார் வெட்டினோம், இந்த இடத்துலயும் அந்த இடத்துலயும் அந்த பெரியவங்களை நாங்க தானே கொண்டு கொள்ளடிச்சுட்டு இவங்க ஏற்கனவே 40 பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. எப்படி இப்ப இப்படி மேஜிக்கான வேலையை இவங்க பாக்குறாங்க பாருங்க. அது கூட மிகப்பெரிய சர்ச்சையா பேசப்பட்டது. ஒரு இடத்துல கொலை நடக்குது, அதோட கொலை வந்து மிகப்பெரிய வீரமா இருக்கு. மாநிலமும் முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலைஜி வந்து உண்ணாவிரதம் இருக்க போறேன், போராட்டம் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு அறிவிக்கிறார். அறிவிச்சோன்னா டபுக்கு டப்புன்னு ஒரு 10 பேரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டோம், இவங்க தான் கொலை பண்ணாங்க, சிசிடிவில பிடிச்சிட்டோம்னு சொல்லி உள்ள போட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இதே மாதிரி ஒரு கொலை பெரிய பெரிய லெவலா ஒரு குரூப் பண்ணுது. அது மாதிரி ஜெயில இருந்து வந்த குரூப். அந்த குரூப்பை அரெஸ்ட் பண்ணி என்னென்ன நீ பண்ணிருக்கேன்னு கேட்டா, சார் அந்த கொலையை நாங்க தான் பண்ணோம், இந்த வீட்டுல நாங்க தான் திருடணும், இந்த சிசிடிவி நாங்க தான் உடைச்சோம், இந்த பெரியவங்க மண்டையை நாங்க தான் உடைச்சோம். யோ அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஆள் உள்ள இருக்காங்களா? எனக்கு தெரியாது சார், நாங்க தான் சார் பண்ணோம். அப்ப காவல்துறை இங்க உண்மையை மூடி மறைக்கிறதா கேள்வி எழுதா இல்லையா? அப்ப இந்த கொதிநிலை வரப்ப உடனடியாக இந்த கொதிநிலை இறங்கணுன்றதுக்காக நாங்க சுட்டு பிடிச்சிட்டோம் பாத்தியா, நாங்க இதுக்கு கீழே சுட்டோம். அவனுங்க 3 பேர் என்ன ராணுவத்துல பயிற்சி பெற்ற பெரிய போர் வீரர்களா, இல்ல போராளிகளா, இல்ல வாள் சண்டையில வீரர்களா? கஞ்சா குடிக்கிங்க அவனை போய் 2 தட்டு தட்டுனா தபுடின்னு விட போறான். அவரை போய் ஒரு சுட்டு மணிக்கட்டில் வெட்டாரா, ஒரு சுட்டு பிடிச்சாரா, அந்த கதையெல்லாம் நம்மள சொல்றாங்க. மக்களுடைய கொந்தளிப்பும் இந்த வீரியத்தை கம்மி பண்ணுன்றதுக்காக பொய் சொற்களை இங்க இருக்கக்கூடிய போலீஸ் கமிஷன் சொல்லுகிறார். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்விக்கு இன்றைக்கு வரையும் யாருமே எந்த பதிலும் சொல்லவில்லை. 4.5 மணி நேரம் அந்த பெண்ணை தேட முடியாத வக்கற்ற போலீஸ் துறையை மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin வைத்திருக்கிறார்னு சொல்றார். பதில் சொல்லுங்க.
சார், இப்போ திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய ஈஸ்வரன் அவர்கள் வந்து மேடையில பேசும்போது சொல்றாரு, அந்த பெண் மீது தான் தவறு, 11 மணிக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்புறாருல்ல சார்.
இல்ல, இது வந்து கொங்கு நாடு கட்சி தலைவருடைய ஈஸ்வரனுடைய பதிலா நான் அதை பார்க்கல. இது வந்து கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முட்டு கொடுக்கிற திமுகவின் பின்பு புறவாசல் வெளியிற வேலை. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் பாதிக்கப்பட்டப்ப கூட இதே மாதிரிதான் புறவாசல் அவங்க கட்சி 11 மணிக்கு அங்க என்ன வேலை, புதருக்குள்ள என்ன வேலை, சோகத்துக்குள்ள என்ன வேலை, ஏன் பையனோட பேசணும், இதெல்லாம் தயவு செய்து புரிஞ்சுங்க. இது வந்து டிஜிட்டல் மீடியா. இன்னைக்கு 24x7 இன்னைக்கு சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றாங்க. இந்த சேனலை சுத்தி அவ்வளோ சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கு, போய் பாருங்க. விடிய விடிய பெண்கள் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு வந்து 24 மணி நேரம் கடையை திறந்துக்கலாம்னு அரசாங்கமே அனுமதி கொடுத்துருக்கு. ஷோஸ் 24 ஹவர்ஸ் ஷோஸ் போகலான்ற அனுமதி இருக்கு. சட்டவிரோதமான எந்த செயலும் கிடையாது. இங்க இரவு இல்லை, பகல் இல்லை, இது இல்லை, டைம் இல்லை. இங்க இரவு, அமெரிக்கால பகல், அங்க பகல், இங்க இரவு. ஸோ உலகமே இன்னைக்கு டிஜிட்டல் மீடியால கைக்குள்ள அடங்கிடுச்சுங்க. இப்ப 11 மணிக்கு நீ ஏன் அங்க போனா, 10 மணிக்கு நீ ஏன் எங்க போனான்ற கதையெல்லாம் வந்து திமுக வந்து ஈஸ்வரனை வச்சு தூண்டி வர்ற வேலையை முதல்ல நிப்பாட்டணும். ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த பெண்ணுக்கு உதவி தரம் பண்றதுக்கு முன்னாடி வாங்க. அதை விட்டு அந்த பெண் மேலேயே நீங்க பழிய சுமத்துற வேலையை முதல்ல ஈஸ்வரன் போன்ற ஆட்கள் நிறுத்தணும். இதே ஈஸ்வரன் அவர்கள் தான் என்னுடைய பெண்கள் வேறு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி வள்ளி கும்மியாட்டம் ஒன்று ஆடிக்கிட்டு மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணல. அவங்க தன்னுடைய பெண்களை பாதுகாப்பதற்கு அவருக்கான அந்த இது நடத்துறாரா இல்லையா? சத்தியம் வாங்கினாரா இல்லையா? ஒவ்வொரு வள்ளி கும்மி ஆட்டத்திலும் பெண்களிடம் சத்தியம் பெறப்படுகிறதா இல்லையா? மறுக்க முடியுமா இல்லைங்க? பெறப்படுகிறதா இல்லையா? நான் மாற்று மதத்தை சேர்ந்த, நான் மாற்று ஜாதியை சேர்ந்த பையனை கல்யாணம் செய்ய மாட்டேன் பண்றீங்களா? இல்ல, அது உங்களுடைய உட்கட்சி ஜாதி பிரச்சனை, அது உள்ள நான் எந்த குறையும் சொல்ல விரும்பல. அப்ப அந்த பெண்களை எப்படி நீங்க மன ரீதியாக பார்க்கிறீங்களோ அதே மாதிரி அடுத்த பெண்ணு நீங்க பார்க்கணும். அதுதான் இந்த பதிவை சொல்றேன். அப்ப திமுக முட்டு கொடுக்குன்றதுக்காக திமுகவுடைய ஊதுகுழலாக நீங்க ஒழிக்கிறதை முதல்ல நிறுத்துங்கன்னு சொல்லி மாண்புமிகு முன்னாள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அண்ணாமலைஜி பொது வழியில அவருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு குரல் கொடுங்கள். பாதிக்க பெண்ணுக்கு பெற்ற குரல் கொடுறதுக்கு திமுகவில் இருந்த கூட்டணி கட்சி எங்க போச்சு? எங்க போச்சு விடுதலை சிறுத்தைகள்? எங்க போச்சு போனார் வேல்முருகன்? எங்க போனாங்க ரெண்டு கம்யூனிஸ்ட்? எங்க போனாரு காங்கிரஸ்? எங்க போனாங்க மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஜவஹர்லால்? எங்க போனார் மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால்? எங்க போனார்? முஸ்லீம் லீக் என்ன பண்ணிட்டு இருக்கு? எங்கயா பண்றீங்க நீங்களா? ஆவுனா இங்க ஆந்திராஸ்ல அது நடந்தது, யூபியில இது நடந்தது, மத்திய பிரதேசல அது நடந்ததுன்னு ஒரு மெழுகுவர்த்தியை தூக்கிட்டு போறீங்களா கவர்னர் மாளிகைக்கு? போறீங்களா இல்லையா? ஆவணம் மெழுகுவர்த்தி தூக்குறீங்களா இல்லையா? ஹமாஸ் பிரச்சனைக்கும் உக்ரைன் வாருக்கும் சம்பந்தம் இல்லாம இங்க பிரகாஷ் ராஜை கூட்டு வந்து பேச வைக்கிற, அமீரை பேச வைக்கிற, வெற்றிமாறனை பேச வைக்கிற, ஹமாஸ் பிரச்சனைக்கும் உக்ரைனுடைய வாருக்கும் இஸ்ரேலுக்கும் வாருக்கும் ராஜரத்னம் ஸ்டேட்ல மாண்பு முதலமைச்சரே வந்து பாலஸ்தீனிய போர்வை போட்டு உட்கார்ந்து பேசுறீங்களே நீங்க, இந்த பிரச்சனைக்கு ஏன் குரல் கொடுக்கல? தொடர்ந்து இரண்டாவது முறையாக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்புறம் இங்க பாதிக்கப்பட்டிருக்க ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காலே விடுதலை கட்சிகள் இருக்கிறதா இல்லையா? நீங்க விடுதலை கட்சிகள் புதுசா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, தமிழ் இந்தியாவிலே 12% பேர் மது குடிக்கிறாங்க, இந்தியாவிலே அதிகமாக மது குடிக்கிறது இரண்டாவது இடத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நான் சொல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியில் திருமாவளவன் சொல்றாரு. அது மட்டுமல்லாமல் பீகாரை ஃபாலோ பண்ணி தமிழ்நாடும் பூர்ண மதுக்களை கொண்டு வர வேணும். எங்க தூக்கி வச்சுக்க போறாங்க தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள்? பாத்துக்கலாம்.
தாவேகோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல விஜய் அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. வேட்பாளர் வந்துட்டு விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளரும், கூட்டணின்றது தவெக தலைமையில் தான் அமையும் அப்படின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா 2021 எங்களோட தலைவர் வந்துட்டு சைக்கிள்ல கருப்பு சிவப்பு அணிந்த சைக்கிள் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருந்தாரு, இப்போ அந்த நன்றி உணர்வு கூட இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இப்ப ஆதவர்ஜுனாவுக்கு நன்றி உணவு இருக்கா? நான் கேட்கிறேன். 41 பேர் செத்து போனோன்னு ஆதவர்ஜுனா எங்க போய் பதுக்குனாருன்னு தெரியல. நிர்மல்குமாரை காணோம், புஸ்ஸி ஆனந்த காணோம். விஜய் சார் வந்து திருச்சி விமான நிலையத்துல பேச கொள்ளாம போய் வந்து பனையூர்ல போய் செட்டில் ஆயிட்டாரு. 40 நாட்களாக சில இடிஞ்சு விழுந்து அவர்கள் கட்சி இனிமேல் நடத்த முடியுமா, இதுல மீண்டெடுக்க முடியுமா, இந்த கட்சி இருக்கா, செத்து போச்சா, எந்த ஒரு வெளியுலக தொடர்பு இல்லாமல் இடிந்து போய் துவழ்ந்து போய் கிட்டத்தட்ட வந்து மரண படுக்கையில் இருந்த மாதிரி அவங்களுடைய நிர்வாகிகள் இருந்தீங்களே, அன்றைக்கு உங்களுக்கு தோள் கொடுத்தவர்கள் நீங்க நன்றி சொன்னீங்களா? யார் உங்களுக்கு தோள் கொடுத்தோம்? தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் அவர்களும் அண்ணாமலைஜி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் உங்களுக்கு தோள் கொடுத்தாங்க. அப்ப கூட சொன்னாங்க, உங்களுக்கு தோள் கொடுத்ததுனால கூட்டணிக்குள்ள வராங்க, உங்க கூட்டணி வர்றதுக்காக தோள் கொடுக்கல, திமுக செய்யற அக்கிரமத்தை தோல் உரித்து காட்டணும், அவ்வளவுதான். தவெகவை தூக்கி பிடிக்கிறது எங்க வேலை கிடையாதுங்க. தவெக கட்சியை விளக்க ஒண்ணு எங்களை இங்க BJP ல எங்க மாநில செயலரை உட்கார வைக்கல, என் கட்சியை விளக்க தான் நான் இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். ஆனால் அன்றைக்கு திமுக தவெகவை கார்னர் பண்ணுதுன்றத பொது வழியில மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த கட்சி அது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி. அந்த நன்றிக்கு நீங்கள் அன்று அந்த பொதுக்குழுல என்ன சொல்லணும்? நாங்கள் துவண்டிருந்த நேரத்தில், நாங்கள் சட்ட ரீதியாக பாதிக்கப்பட்ட நேரத்தில் எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களை இந்த நிலைமைக்கு மீட்டெடுத்த அனைத்து கட்சிகளுக்கும் நன்றியை தெரிவிக்கணும். தெரிவிச்சிங்களா? அப்புறம் நீங்க சைக்கிள்ல போனீங்க, கருப்பு சிவப்புல போனீங்க, நன்றி இல்லை நன்றி இல்லைன்றீங்க. உங்களுக்கு நன்றி இருக்கா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு நன்றி இருக்கா? உங்களுக்காக அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய குரல் கொடுத்தார். உங்களுக்காக எங்களை மாநிலத்தில் அண்ணாமலை கரூருக்கு வாயா என்ன நடந்தாலும் பாத்துக்கலான்ற ஒரு தைரியத்தை கொடுத்தார். எங்களை நாயனார் நாகேந்திரன் எவ்வளவு பெரிய குரல் கொடுத்தார் உங்களுக்கு. உங்களுக்காக சட்ட ரீதியா நாங்க அங்க கேஸ் போட்டு உட்காந்துருக்கோம். யார் போய் உட்காந்து? நீங்க 40, நீங்க வந்து நைட்டு 10 மணிக்கு நீங்க 41 பேருக்கு நீங்க வந்து மடு கூறாய்வு எப்படி, உடல் கூறாய்வு எப்படி பண்ணீங்க? 11 விடிகால 5 மணிக்கு எப்படி எரிச்சிங்க? விடிகால 10 லட்ச ரூபாய் எப்படி கொடுத்தீங்க? தனிநபர் ஏன் போட்டீங்க? அஸ்ரா தலைமையில ஏன் குரல் கொடுத்தீங்க? போலீஸ் குழு போட்டீங்கன்னு பல கேள்விகளை நாங்கள் துளைத்தெடுத்து தான் சிபிஐ விசாரணைக்கு நாங்க வாங்கி கொடுத்தோம். சிபிஐ விசாரணை எடுத்ததுக்கு தவெக வெற்றியா? தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி. அது தவெக செய்யல, நீதி பெற வேண்டும். பாதிக்கப்பட்ட 41 மக்களும் தவெக மக்களை நாங்க பார்க்கலங்க. மக்கள், தமிழ் மக்கள், என் தமிழ் குடிகள், என் ரத்த உறவுகள், என் உடன் பிறப்புகள் நாங்க தான் நாங்க பார்த்தோம். சிபிஐ விசாரணை இவங்க வழக்கு போட்டாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இந்த ஆதவர்ஜுன அவர் சொல்ல நன்றி இல்லைன்னு சொல்றாரு. உச்சநீதிமன்றத்துல தவெகவுடைய 40 பேர் இறந்ததுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அவர் வழக்கு போட்டாரா? அவர் என்ன வழக்கு போட்டாரு? இங்க தனி நீதிபதியா இருக்கக்கூடிய செந்தில்குமார், நீதியரசர் செந்தில்குமார் ஒன்று சொல்றாரு. அதாவது பொது வழிகாட்டுக்குழுவை வந்து இந்த போராட்டங்களும் பொது வழியை நடத்துறதுக்கான ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறதுக்கு ஒரு பொது வழிகாட்டு குழு ஏற்படுத்தணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு ஆணை எடுக்கணும்னு ஒருத்தர் பொதுநல வழக்கு போறான். நார்மலான ஒரு வழக்கத்தையும் அவர் கிரிமினல் வழக்கா மாத்தி திரு விஜய் அவர்களுக்கு வந்து செயல்பட தெரியல, தலைமை பண்பு இல்லை, ஓடிட்டாரு, அது இதுன்னு சொல்லி அவர் சொன்ன உடனே இந்த வாக்கியங்களை நீதியரசர் செந்தில்குமார் வந்து சொன்ன வாக்கியங்களை நீக்க வேண்டும் சொல்லிதான் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் நீங்க மனு போட்டீங்க. சிபிஐ மனு நீங்க போடல. சிபிஐ மனு யாருமே போட்டாங்க? இவர்களை உங்களுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு உயிரை ஈத்த சாதாரண பொதுமக்கள் கொடுத்தாங்க. ஒரு மைத்துனனையும் தன் மகளையும் என்ற ஒரு பிரபாகரன் ஒருத்தன் கொடுத்தான். அதே மாதிரி ஒரு லேடி இன்னொரு 4-5 பேர் போட்டதுல 3 பேர் வழக்கு தான் நீதியரசரும் மேற்கோள் காட்டுறாங்க. இந்த எல்லாம் BJP நாங்க வழக்கு போட்டோம், எங்களோட உமானந்தன் போட்டாங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் போட்டாரு, ஏடிஎம்கே சார்பாக வழக்கு போட்டாங்க. இதையெல்லாம் தூக்கி நீதிபதி ஓரம் வச்சுட்டு பாதிக்கப்பட்டவர்கள் 3 பேர் வந்து இந்த விசாரணை தமிழக அரசு செல்வது ஒப்புதல் இல்லை, இந்த தமிழக அரசு தான் திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கிறது, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு நீதி வேண்டும் கேட்டதின் அடிப்படையில நாங்க சிபிஐக்கு உத்தரவிடுறோம். அப்புறம் ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில 2 IPS அதிகாரி முன்னிலையில இவங்க வந்து விசாரணை பண்ணி ஒவ்வொன்றும் அவங்ககிட்ட டேட்டா அப்டேட் பண்ணும். இன்றைக்கும் சொல்கிறேன், இப்போ இந்த வழக்கு சம்பந்தமாக தீர்ப்பு இன்னும் வழங்கப்படவில்லை. தவெக தீர்ப்பு செஞ்சுதா, திமுக செஞ்சுதா, தவெக தப்பு இருக்கா, திமுக தப்பு இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வழக்கு சிபிஐ இருக்கு, அதை பற்றி பொதுவில் பேச முடியாது, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. ஆனாலும் அன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு சிபிஐ வழக்கு தொடர்றதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேணும், நாங்க கூப்பிடாமே உங்க தொண்டர்கள் வந்து கொடியை பிடிச்சி ஆட்டுவானுங்க, அதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேணும். எடப்பாடி அவர்கள் போட்டோவையும் விஜய் போட்டோவையும் போட்டு பப்பரப்பான்னு காட்டுறதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேணும். நாயனார் அவர்கள் போட்டோவும் விஜய் போட்டோவும் போட்டு அவர் கூட்டங்களில் கொடியேற்றதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேணும். அப்ப விஜய் வந்து பொது வழியில சொல்லுங்க, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எங்கள் தொண்டர்கள் கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க அவங்களோட கூட்டணி இல்லைன்ட்டு நீங்க அன்றைக்கே மறுப்பு சொல்ல வேண்டியதுதானே. அன்னைக்கு பல்ல இழிச்சுதா கேட்போம்ல கேள்வி, ஏன் வாய் மூடி மௌனமா இருந்தீங்க? வீட்டுல பம்பி போட்டு கும்பிட்டு இருந்தீங்களா? அன்னைக்கு யார் அங்க கொடி காட்டுறீங்க? தீர்மானம் நிறைவேற்றல, நம்ம இன்னும் எந்த கூட்டணி இன்னும் முடிவு பண்ணல, நீ எதுக்கு அங்க போய் கொடி காட்டுற சொல்ல வேண்டியதானே. ஆதவச்சுனா எங்க போய் நீங்க இப்ப நன்றின்னு பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? 10 வருஷமா திமுக பெயிண்ட் அடிச்சுட்டு 2 வருஷமா விடுதலை சிறுத்தையில பெயிண்ட் அடிச்சு எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இப்ப இந்த கட்சியில இருந்து முட்டாகல. நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன், திமுகவுடைய பி டீம் ஆதவ் அர்ஜுனா மறுக்க முடியுமா நீங்க? இன்னைக்கு விஜய், இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடாதுன்னு பாடுபடுற ஒரு கட்சி தாவேக்கான்னு சொல்றேன். இன்னைக்கு திமுகவே தான் உங்களுக்கு பொது எதிரியா இருந்தா நீங்க என்னங்க பண்ணணும்? மினிமம் இல்ல குறைந்தபட்ச செயல் திட்டத்துல எல்லாரும் இணைஞ்சு அவங்க வீழ்த்ததுக்கு தாங்க நீங்க வரணும். இப்பயும் வந்துட்டு dmk க்கு நேர் எதிரி தவெக, நாங்க ரெண்டு பேர் தான், நாங்க எதிராக, என்ன காமெடியா பண்றீங்க நீங்க? அப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து ஸ்லீப்பர் செல்லாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விஜய் கிட்ட அனுப்பிச்சிருக்கு, நேரடியா குற்றம் சாட்டுறேன். நீங்க மறுப்பு சொல்லுங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து திமுக வீழ்த்தணும்னு நினைச்சாருன்னா ஏங்க நீங்க தனிச்சு நிக்கிறீங்க? நீங்க வீழ்த்தணும் தனிச்சு ஜெயிச்சிட முடியுமா உங்களால? உங்களுக்கு தெரியாதா அது? 35% ஓட்டு இருக்காங்க உங்கள்கிட்ட. என்ன கதை விட்டு நிக்கிறீங்க? கேட்டா நாங்க கூட்டணிக்கு வருவோம், இவரை கூட்டணிக்கு விடுவோம், அவர் யார் வருவா? ஓபிஎஸ், தினகரன் இவங்கெல்லாம் வச்சு கூட்டணி ஃபார்ம் பண்ணுவீங்களா? இல்ல திமுக இருந்து கட்சியில உடச்சி உங்களாட்ட வர்றது உங்களுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? எதுவுமே இல்லைங்க. அப்ப நேரடியா நான் சொன்னதுதான் நடக்கிறேன். ஆதவ் அர்ஜுனா வந்து இங்க இருக்கக்கூடிய திமுக வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லிட்டு திமுகவின் கைகூலியாக அங்க போய் ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட்டு விஜய்க்கு தவறான ஐடியாக்கள் கொடுத்து அவரை மழுங்கடிக்கிறார். இங்க திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா கண்டிப்பா 2026 வெற்றி பெறாது தேசிய ஜனநாயக கூட்டணி. ஏன்னா தவெக வந்தா எங்களுக்கு சந்தோஷம், வரலனால எங்களுக்கு கவலை இல்லை, வெற்றி பெறாது. அப்படி வெற்றி பெற்றுச்சுன்னா அதற்கு முதல் காரணம் தவெக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஸ்லீப்பர் செல்லாக செயல்படுகிறார் அப்படின்றத பொது வழியில நேரடியாக குற்றம் சாட்டுறேன்.
மீண்டும் இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.